குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. நெக்ஸ்ட் ஜென் ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க சித்திரை மாதத்திலிருந்து, இந்த வருடம் சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி மாதம் வரை இருக்கக்கூடிய ஒரு வருட முழு பலனையும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி முழுவதுமாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடம் அப்படிங்கிறது விசுவாவசு வருடம். அறுபது தமிழ் வருடங்கள்ல முப்பத்தி ஒன்பதாவது வருடம் இந்த வருடம். இந்த வருடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த வருடத்தோட சிறப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த வருடத்தை பொறுத்த வகையில நிறைய திருமணங்கள், அப்படி சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்க இருக்குது. காதல் திருமணங்கள் கைகூடும் வகையில இருக்குது. அரசு திட்டங்கள் அப்படிங்கிறது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ரொம்ப ஆதாயம் தரும் வகையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகப்படியான வளர்ச்சி ஏற்படக்கூடிய வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள் தான் அதிகமாக டெவலப் ஆகக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த வருடத்தில் நிறையவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நல்ல மழை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, விவசாயம் செழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தானிய உற்பத்திகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னாக்க உணவு பஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழுவதுமாக நிறைவடையக்கூடிய வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வருடம். மக்கள் எல்லோருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பற்றாக்குறை இல்லாத அளவுக்கு பணம் அதிகப்படியாக புழக்கம் இருக்கும். சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வருடத்துல மக்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுலேயும் குறிப்பாக தங்கம், வெள்ளி ஆபரணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் விலை ஏற்றம் அதிகரிக்க போகுது. அதே போல விற்பனையும் அதிகரிக்க போகுது. மக்கள் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த விஷயத்துல அதிகமாகவே இருக்குது. ஆட்சி மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அதிகாரத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் பதவி மாற்றங்கள் நடக்கக்கூடிய வருடமாகவும் இந்த வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இந்த வருடத்தோட மிகவும் முக்கியமான சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த வருடத்தோட முக்கியமான சிறப்பே பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி தரும் விஷயங்கள், மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அதிகரிக்கக்கூடிய விஷயமாகவும் கொண்டாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய வருடமாகவும் இந்த வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இந்த வருடத்துல பார்த்தீங்கன்னாக்க ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடத்திலே இருக்குது. குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல தான் பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் அப்படிங்கிறது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியே பெயர்ச்சி ஆயிட்டார். அடுத்து பார்த்தோம்னாக்க ராகு கேதுக்கள் பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சி எல்லாமே இந்த வருடத்திலேயே அமைந்திருக்குது. அப்ப இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்கள் நடக்க இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் புரட்டி போட்டது மாதிரி ஒவ்வொரு பலன்கள் அப்படிங்கிறது கோச்சார பலன்கள் மாறுபடக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்குது. அப்ப என்ன விதமான பலன்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த வழிபாடுகள் செஞ்சுக்கணும், அது மட்டும் இல்லாமல் எதுல முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகம் என்ன சொல்லுது, கோச்சார பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாம். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு வருட பலன் சித்திரையிலிருந்து பங்குனி மாதம் வரை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற ஒரு சிறப்பு நிகழ்வோட பார்க்கலாம். சகோதரக்காரனாகிய செவ்வாய் பகவானை ஆட்சி வீடாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி வரை எப்படி இருக்கும் இந்த ஒரு வருடம், நான்கு கிரகங்களின் மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில என்ன விதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா எதுலையும் ஒரு தைரியமா செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆனா அடிக்கடி மனம் சார்ந்த ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறதையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்குது. இதுல என்னன்னா சிடுசின்னு ரொம்ப அதிகப்படியான கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா அவசரம், எதுலையும் ஒரு அவசரம், நிதானமாக செயல்படுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கவனக்குறைவா இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி இந்த வருஷம் எப்படி இருக்குது, இதுக்கு முன்னால கடந்த வருஷம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா அர்த்தாஷ்டம சனியால ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிட்டீங்க நீங்க. குடும்பத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகள், அதுலேயும் குறிப்பா கணவன் மனைவி பிரச்சனை. ரெண்டாவது அம்மாவோட உடல் ஆரோக்கியம், தாயாரோட உடல் ஆரோக்கியம் சரியில்லாத ஒரு தன்மை, ஏகப்பட்ட மருத்துவ செலவுகள் குடும்பத்துல, வீட்டில். அதே போல வீடு இடத்தை மாற்ற வேண்டிய சூழ்நிலை, இடத்தை மாற்ற வேண்டிய சூழ்நிலை, அதே போல் விற்கிற இடம் வீடு அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் சிக்கலில் இருக்கக்கூடிய இடம் சார்ந்த பிரச்சனைகள். ஆமாம், அதே போல் கொடுத்த பணம் வராமல் இருக்கிறது, வண்டி வாகனம் அங்கங்கே போய் நின்றுக்கிறது, பல்வேறு விதமான செலவுகளை கொடுத்தது. இந்த பிரச்சனையெல்லாம் நிறையா சந்திச்சாச்சு. நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் போச்சு. வேலையில் பல்வேறு விதமான நெருக்கடிகள், தொழில் சார்ந்த அமைப்புகளில் மிகப்பெரிய முன்னேற்றம் இல்லை.
எதிர்பார்த்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லை, லாபம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த பல்வேறு விதமான குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வாக இந்த வருடம் அப்படிங்கிறது கிரக மாற்றங்களால் ரொம்ப சிறப்பாக ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக நான்காம் இடத்துல இருந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தவர் மாறுறார். மிகப்பெரிய தடை, உங்கள் வாழ்க்கையில் இருந்த மிகப்பெரிய தடை இந்த வருடம் மாறுது. அதுவே நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அடுத்து குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. குரு பார்த்தால் கோடி நன்மை. ரொம்ப அற்புதமா இருக்கு. குடும்பத்தில் இருந்த பிரச்சனை அனைத்தும் தீருது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களால் மனஸ்தாபங்கள், அம்மாவோட பிரச்சனை, அப்பாவோட பிரச்சனை, தகப்பனாரோட பிரச்சனை, அடுத்து பார்த்தீங்கன்னாக்க கணவன் மனைவிக்குள்ளேயே இருந்து வந்த பிரச்சனை, பிரிவினைகள் பிரிந்து சென்று போகிறது, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில், ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வகையில் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு இந்த வருஷம். குறிப்பாக நல்ல வருமானம் வருங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலைங்கிறது உறுதியாக உண்டு, வேலை கிடைக்குது. தொழில் அருமையான தொழில் உங்களுக்கு அமையுது. அதுலேயும் நீங்கள் எதிர்பார்த்தது முயற்சி செஞ்சது மாதிரி கரெக்டான தொழிலை இந்த காலகட்டத்தில் தேர்வு செஞ்சு செய்கிறதுக்கு ஒரு நல்ல காலம் இந்த காலம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, தொழில் வேலை அமைப்புகள் சார்ந்து இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். பார்த்துக்கிட்டு தொழிலை தொடங்குங்க. ரொம்ப நாளாகவே ஒரு வேலை தெரியும், அந்த வேலையை சொந்தமாக செய்யணும், தொழிலாக செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணவங்க இந்த காலகட்டத்தை தாராளமாக பயன்படுத்தலாம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. தொழிலில் நல்ல லாபம் தரும் வகையில் இருக்குது. வெளிநாடு யோகம் ரொம்ப நல்லா இருக்கு. அதுலேயும் குறிப்பாக வெளிநாட்டுக்கு போகணும்னு விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் ஆசைப்படுறீங்க. அனைவரும் இந்த காலகட்டத்தில் அவங்கவுங்க முயற்சி அனைத்தும் வெற்றி பெறப்போகுது. தாராளமாக வெளிநாடு பயணம், வெளிநாடு வேலை சூப்பராக இருக்கும். அடுத்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்குற ஒரு கேள்வி, லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கா அப்படிங்கிறத கேட்குறது உண்டு. உங்களுக்கு வருமானம் வரணுங்கிற ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குங்க. தாராளமாக வெளிநாட்டில் இருக்கிறவங்க லாட்ரி டிக்கெட் விஷயத்தை வாங்கலாம். அதே லாட்ரி டிக்கெட்டை வாங்கி காசை விரயம் பண்ணாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் வருமானம் வரக்கூடிய ரெண்டு பதினொன்று சார்ந்த அமைப்புகள் தசாபுத்தி நடக்குதான்னு பார்த்துக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக ஜாக்பாட் யோகத்தை நீங்கள் பெறலாம். அந்த அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து மூத்த சகோதரோட உதவி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமணம் அப்படிங்கிறது வரனுக்கு குருபலம் இருக்குது அப்படின்னா தாராளமாக திருமணம் செய்யலாம். நல்ல அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். முழுமையாக பயன்படுத்திக்கங்க. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.